வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாரத். இந்த வீடியோல அளபெடையுடைய வகைகளை பார்க்கலாம். அளபெடை என்பது நீண்டு ஒலித்தல் என்ற பொருளை தரும். இந்த அளபெடை இரண்டாக வகைப்படுத்தப்படுகிறது. ஒன்று உயிரளபெடை, மற்றொன்று ஒற்றளபெடை. உயிரளபெடை மூன்று வகைப்படும். செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை, இன்னிசை அளபெடை மற்றும் சொல்லிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடை என்பது செய்யுள்ள ஓசை குறைவா இருக்கிறப்போ அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக அளபெடுப்பது. இன்னிசை அளபெடை ஏற்கனவே ஓசை குறைவில்லாமல் இருந்தாலும் கூட மேலும் அழகாக்குவதற்காக, இசை கூட்டுவதற்காக அளபெடுப்பது இன்னிசை அளபெடை எனப்படும். சொல்லிசை அளபெடை என்பது பெயர் சொல்லை வினையெச்ச சொல்லாக மாற்றுவதற்கு அளபெடுப்பது சொல்லிசை அளபெடையாகும். அளபெடை எப்படி நம்ம அடையாளப்படுத்திக்கலாம் அப்படின்னா, ஒரு உயிர் நெடிலோ அல்லது உயிர்மெய் நெடிலோ வரும், அதற்கு பின்பு உயிரெழுத்து நேரடியாக வரும். இவ்வாறு வருவதுதான் அளபெடை. செய்யுளிசை அளபெடைனா ஓசை குறைந்த இடத்தில் மீண்டும் அந்த ஓசையை அதிகப்படுத்துவதற்காக ஓதல் வேண்டும். இந்த இடத்துல இருக்கு ஒரு உயிர் நெடில், உயிர்க்குறில். அடுத்ததா எடுப்பதுவும், தூ என்ற நெடிலெழுத்து, உயிர்மெய் நெடிலெழுத்து ஓசை குறையதா இருந்தாலும் கூட அந்த ஓசை மேலும் அழகூட்டுவதற்காக ஊ என்ற குறில் வந்திருக்குது. இது இன்னிசை அளபெடையாகும். அடுத்ததா நசை என்ற சொல்லுக்கான பொருள் விருப்பம். அந்த நசை என்ற பெயர் சொல்லை ஈ என்ற உயிரெழுத்து வந்து விரும்பி, நசையி என்று பொருள் பெறுவதற்காக வந்ததுனால இதை சொல்லிசை அளபெடை என்கிறோம். இதை இன்னும் எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பவுல்ல தண்ணி கம்மியா இருக்கு, இப்ப நான் தண்ணி ஊத்துறேன். இது வந்து செய்யுளிசை அளபெடை, அதாவது ஓசையை நிறைவு செஞ்சாச்சு. செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை. கம்மியா இருந்தது, இப்ப நிறைவாயிடுச்சு. இப்ப மேலும் தண்ணி ஊத்துறேன், மேலும் தண்ணி ஊத்துறேன். அதாவது ஓசை குறைவு இல்லாத சமயத்திலும் மேலும் ஓசைக்காக அதிகமா நான் தண்ணி ஊத்துறேன். அதாவது அளபெடுத்தது இது இன்னிசை அளபெடை. பெயர் சொல்லை வினையெச்ச சொல்லாக மாற்ற அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை. நன்றி.